எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு செய்தியாக நாங்கள் பார்த்திருந்தாலும் அந்த குடும்பம் ஒரு எந்த குடும்பமாக நினச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதோடைய வலி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் அவர்களுக்கு ஆதரவாக கதைக்கிறேன் இல்லை, ஆனால் உண்மையில அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு ரெண்டு வயதோ ஒரு வயதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய குழந்தை வந்து இறந்துட்டுது. அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைந்திருக்க நான் உங்கள் Thuvarakan. பழமையாக என்னுடைய காணொளிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு வரவங்க எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு நன்றிகளை நான் வந்து சொல்லிக்கொள்கிறேன். இன்றைக்கு நாங்கள் பேச போற விடயம் வந்து மிகவும் ஒரு முக்கியமான விடயம். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு விடயம் கூட, ஆனால் அதிலே சம்பந்தப்பட்டவர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு கவலையான விடயம் கூட. அதாவது புத்தாண்டு சம்பந்தமாகத்தான், புத்தாண்டில் நடந்த ஒரு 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 விசேடமான ஒரு நிகழ்வு சம்பந்தமாகத்தான் நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், அண்மை காலமாக இந்த Anura அரசு ஆட்சிக்கு வந்த பிற்பாடு வந்து நாட்டில் பல்வேறு விதமான மாற்றங்கள் வந்து உடனடியாக வந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. அது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நிறைய நிறைய மாற்றங்கள் வந்து கூடிக்கொண்டும் வருது, குறைஞ்சு கொண்டும் வருது. சில விலைகளை நான் சொல்றேன், சில விலைகள் வந்து அதிகமாகி கொண்டும் வருது, சில விலைகளுடைய பொருட்களுடைய விலைகள் வந்து குறைந்து கொண்டும் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியில் வந்து மிகவும் ஒரு விசித்திரமான ஒரு நடைமுறை வந்து இருக்குது. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற ஒரு விடயம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பதாக வந்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதிலே வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த மதுபோதை சம்பந்தமாகவும் இந்த வீதி போக்குவரத்து சம்பந்தமாகவும் வந்து சில எடுகோள்கள் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த சரியாக இந்த வீதி போ போக்குவரத்தை வந்து கண்காணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு Anura அரசருடைய அமுல்படுத்தலின் பேரில் வந்து இங்கே புது வருடத்தை வந்து எங்களுடைய மகிழ்ச்சிகரமாக எங்களுடைய மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலிலே வந்து இது இந்த ஒரு விடயம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. அதாவது ஏறத்தாழ ஐநூற்றி ஒன்பது சாரதிகள் வந்து மது போதையில் வாகனம் செலுத்தியவர்கள் தொடர்பாக வந்து இந்த இலங்கை பூராக வந்து ஒரு நாளில் கடந்த இருபத்தி நான்கு மணத்தியாளங்கள், அதாவது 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 புது வருடம் ஒன்று காலை ஆறு மணி தொடக்கம், அதாவது முதலாம் தேதி காலை ஆறு மணி தொடக்கம் இரண்டாம் தேதி காலை ஆறு மணி என்று சொல்லப்படுகின்ற அந்த இருபத்தி நான்கு மணத்தியாளங்களுக்குள் ஐநூற்றி ஒன்பது சாரதிகள் வந்து கைது செய்யப்பட்டு பட்டிருப்பதாக வந்து செய்திகள் வந்து வெளியாகிருக்கிறது. இது உண்மையிலே வந்து ஒரு ஒரு என்ன என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியாத ஒரு விடயமாக வந்து இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் மது போதையில் செலுத்தி இருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை வந்து நாங்கள் நகைச்சுவையாக பார்த்தாலும் இன்னொரு பக்கம் அதனால் வரக்கூடிய ஆபத்துக்கள் தொடர்பாகவும் எங்களுடைய மக்கள் வந்து சரியான விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்கிற ஒரு விடயத்தை நான் ஆணித்தரமாக கூற முன்வருகிறேன். ஏனென்றால் இப்போது இந்த ஐநூற்றி ஒன்பது சாரதிகள் வந்து இப்போது வந்து போலீசிட்டை அகப்பட்டதுதான் ஐநூற்றி ஒன்பது, போலீசிடம் அகப்படாமல் எத்தனையோ பேர் தப்பித்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வந்து இருக்கின்றது. விளங்குறது. அது அவர்கள் போலீஸ் இருக்கக்கூடிய போலீஸ் அனைத்து வீதிகளிலும் நிற்பார்கள் என்று இல்லைத்தான், அவர்கள் போலீஸ் இல்லாத வீதிகள் வழியே கூட சென்றிருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து இறந்திருக்கிறது. அந்த அது ஒரு புறம் இருந்தாலும் இதனால் வரக்கூடிய விளைவுகளை யாருமே சற்று சிந்தித்து பார்ப்பதில்லை. உண்மையிலேயே இது சம்பந்தமாக பேசுகின்ற போது இன்னொரு விடயம் சம்பந்தமாக பேச வேண்டும். அண்மையில் இந்த கிளிநொச்சியில் நடந்த வீதி விபத்து கடந்த டிச டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நத்தார் பண்டிகையை முன்னிட்டு வந்த வீதி விபத்து தொடர்பாகவும் இந்த மது போதைக்கும் வந்து தொடர்பு இருப்பதன் காரணமாகத்தான் இது சம்பந்தமாக நான் பேச வேண்டிய தேவைப்பாடோடு வந்து நான் இணைந்திருக்கிறேன். உண்மையிலேயே வந்து நான் பார்க்கல அண்மை காலத்தில் இந்த மது போதையால் வாகனம் செலுத்துகின்ற விடயம் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து இருந்தது. அதன் காரணமாக வந்து நிறைய உயிரிழப்புகள் வந்து நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நீங்கள் சிந்தித்து பார்த்தோம்னால் நான் மது போதையில் நான் செலுத்தாமல் நான் நான் ஒரு சாதாரணமாக வந்து என்னுடைய சுயமாக வந்து நான் வாகனத்தில் சென்று கொண்டிருக்கிறேன். எதிரே வருகின்ற ஒரு வாகனத்தில் இருக்கக்கூடிய சாரதி மது போதைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தால் நானும் தான் அதில் பாதிப்படையக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்திருக்கு. அவர் என்னோட வாகனத்துடைய இருந்தால் நான் தான் இறப்பேன். அவர் அவருக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி தெரியாது, நான் தான் இறக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து இருந்திருக்குது. ஆகவே இந்த மது போதையில் வாகனம் செலுத்துவது என்பது வந்து உண்மையிலேயே கண்டித்தக்க ஒன்று. உண்மையிலேயே இந்த வீதி போக்குவரத்துகளுக்கு ஏற்ற மாதிரியாக வாகனங்களை பயணிக்க வேண்டும் என்கிற ஒரு விடயம் வந்து இருக்கிறது. அது இந்த மூன்றாம் உலகத்தர உலகத்தர நாடுகளை பொறுத்தவரை, அதாவது இலங்கை போன்ற மூல மூன்றாம் உலகத்தர நாடுகளை பொறுத்த வரைக்கும் அதில் மிகப்பெரிய ஒரு சிக்கல்களும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிகளும் இருக்கிறது. சரியாக இந்த வீதி போக்குவரத்துகள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்கின்ற ஒரு விசேடமான ஒரு விடயம் வந்து இருக்கிறது. அது வீதி போக்குவரத்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தாலும் அதை மக்கள் சரியாக கடைபிடிக்கிறார்கள் என்பதுதான் மிக ஒரு சிக்கலான ஒரு விடயம் கூட. நாங்கள் இப்போது ஒரு நான் இப்போ செல்கிறேன் என்றால் ஒரு ஹெல்மெட் அணிந்து கொண்டு செல்கிறேன் என்றால் அது நான் இப்போது யாருக்கு அணிகிற அணிகிறேன் என்று சொல்லி பார்த்தோம்னால் எதிரே போலீஸ்காரன் வருவான், என்னை மறிப்பான், ஃபைன் போடுவான், லைசன்ஸை பறிப்பான் ஒரு பயத்தில் தான் போடுறோமே ஒழிய எந்த பாதுகாப்புக்கு எனக்கு ஏதாவது உயிர் அச்சுறுத்தல் நடந்துடும், எனக்கு உயிர் ஆபத்து நடந்துடும் என்கின்ற ஒரு பாதுகாப்புக்காக சுய பாதுகாப்பை வந்து நாங்கள் இங்கே யாருமே யோசிப்பதில்லை. உதாரணமாக இந்த போலீஸ்காரன் பிடிப்பான், ஐயா அங்கே அங்கால போனால் இது நடக்கும்னு சொல்லி அப்படி தான் யோசிக்க முடியும். எங்கள் எங்கள் பாதுகாப்பிற்காகன்னு சொல்லி நாங்கள் யோசிக்கிறோம் இல்லை. வீதியில் நாங்கள் போய் கொண்டிருக்கல போலீஸ் கூட எங்களை வந்து மறைச்சு செக் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதே இப்போ போலீஸ் மறிக்கிறானே நீ என்ன செய்ய போகிறான்னு சொல்லி தான் நாங்கள் யோசிப்போம். ஆனால் உண்மையில் என்ன சொன்னால் சில நிறைய நீண்ட நிறைய நபர்கள் வந்து இந்த லைசன்ஸ் ஒழுங்காக புதுப்பிக்காமல் அப்படியான குறைகளோடு வந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் லைசன்ஸ் இல்லாமல் இருக்கின்றவர்கள் வந்து கட்டாயம் லைசன்ஸோடு தான் பயணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தம். இப்போ நாங்கள் கட்டாயம் ரோட்டில் போகிறோம்னா பொக்கெட்டை தட்டி பார்ப்போம், பேர்ஸ் இருக்கோம் சொன்னால் லைசன்ஸ் இருந்தால் ஓகே என்று சொல்லி. ஆனால் சில பேர் வந்து லைசன்ஸை விட்டுட்டு போயிருப்பாங்க. சில பேர் வந்து லைசன்ஸ் எடுக்காமல் வந்து வாகனத்தை வந்து செலுத்துவார்கள். அதால் வந்து நிறைய வீதிகள் வந்து விபத்துக்கள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்குது. உண்மையில் இன்னொரு புறத்தில் பார்த்தோம்னால் எங்களோட வீதி போக்குவரத்துகள் எல்லாம் சரியாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசைக்காகத்தான் இந்த இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்துக்காகத்தான் இந்த போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே வந்து இருக்கிறது என்பதை நாங்கள் ஆணித்தளமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த திருப்பி இந்த கெடிங்கில் வரும் இந்த புத்தாண்டை கொண்டாடிய இந்த ஐநூற்றி ஒன்பது பேருடைய நிலைமைகளை வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், அவருடைய புத்தாண்டே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்திருக்கிறார்கள். அவருடைய புத்தாண்டு சிறையில் தான் கொண்டாடப்பட்டிருக்கும். உண்மையிலேயே இன்னொரு பக்கத்தில் பார்க்க நாங்கள் எல்லாருமே வந்து ஜனவரி ஒன்றுண்டா எல்லாருமே பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோட வந்து நாங்கள் இருப்போம். போ போ தான் நாங்கள் பழைய மாதிரி மாறிடுவோம். ஏதோ முதலாம் தேதி மட்டும் நாங்கள் ஒழுங்காக இருந்துட்டு அடுத்த தேதியிலிருந்து நாங்கள் பழைய மாதிரி மாறிட்டோம். அந்த ஐநூற்றி ஒன்பது பேரும் வந்து நாங்கள் இன்றையிலேருந்து இது இது இருக்கணும், ஒழுங்காக இருக்கணும்னு சொல்லி தான் நடிச்சிருப்பாங்க. ஆனால் அவருடைய வாழ்க்கையில் வந்து சில எதிர்பார்க்க முடியாத விடயங்கள் வந்து நட நடைபெற்று கொண்டிருக்கு. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் அவர்களுக்கு ஆதரவாக கதைக்கிறேன் இல்லை, ஆனால் உண்மையில அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. தயவு செய்து அப்படி யாருமே வந்து செல்லாதீர்கள். மது அருந்துறது வீட்டுக்கும் கேடு நாட்டுக்கும் கேடுன்னு சொல்லுவோம். இப்போ வீதிக்கும் வந்து கேடாக வந்து நாங்கள் அதில் வந்து சொல்ல வேண்டிய தேவைப்பாடு வந்திருக்குது. உண்மையில இது ஒரு நகைச்சுவையாக நாங்கள் கடந்து போனாலும் இதுக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு ஆழமான விடயம், கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி கிளிநொச்சியில் நடைபெற்ற இனியில் என்ற ஒரு கோரமான விபத்து, யாருமே எதிர்பார்த்திருக்காத ஒரு விபத்து. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு செய்தியாக நாங்கள் பார்த்திருந்தாலும் அந்த குடும்பம் ஒரு எந்த குடும்பமாக நினச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதோடைய வலி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சின்ன குழந்தை உண்டு, அந்த குழந்தை என்ன பாவப்பட்டது ரோட்டில் இந்த உலகத்தில் அதுவும் பிறந்தது, பிறந்து வாழத்தான் அந்த குழந்தை வந்து பிறந்திருக்கும். ஆனால் அந்த குழந்தை வந்து ஒரு வாழ முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து இந்த ஒரு யாரோ ஒருத்தன் செய்த ஒரு பாவம் ஒரு குழந்தை வந்து இல்லை என்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இன்றைக்கு இப்போ ஒரு தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி என்னென்றால், அந்த குழந்தையுடைய தாயும் வந்து சிகிச்சை பலன் என்று உயிரிழந்திருப்பதாக வந்து சொல்லப்படுது. அநேகமாக உங்களுக்கு தெரிந்திருக்கும் இந்த செய்தி, தெரியாதவர்களுக்காக மீண்டும் நான் சொல்கிறேன். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி கிளிநொச்சியிலே வந்து ஒரு டிப்பர் வாகனத்தோடு வந்து ஒரு மோதிட்டு ஒரு குடும்பம் வந்து சலத்திலேயே பெரிய ஒரு படுகாயங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. ஒரு அம்மா அப்பா ரெண்டு பிள்ளைகள், அதில் ஒரு பிள்ளை வந்து ஸ்போட்டிலேயே உயிர் இழந்துட்டுது. அதாவது வந்து ஒரு ரெண்டு வயதோ ஒரு வயதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய குழந்தை வந்து இறந்துட்டுது. ரெண்டாவது மகள் வந்து சிகிச்சை கிளிநொச்சியில வந்து சிகிச்சை பெற்று கொண்டிருந்தவ, அதே மாதிரி Jaffna க்கு வந்து மாற்றப்பட்ட அவையின் அம்மா அப்பாக்கள் வந்து கிளிநொச்சியில வந்து சிகிச்சை பலனளிக்காத நிலையில வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக வந்து அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். தற்போது கிடைக்கப்பட்டிருக்கிற செய்தி, அவன் அம்மாவும் வந்து உயிரிழந்திருக்கிறார் என்ற ஒரு செய்தி வந்து இனி ஒரு சோகத்தை வந்து வர வைக்கிற ஒரு செய்தியாக வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு குடும்பம், ஒரு அழகான ஒரு குடும்பம், ஒரு சந்தோஷமா வந்து ரோட்டில் போய் கொண்டிருந்திருக்கிறோம். அவர்கள் என்ன தேவைக்காக போனார்களோ தெரியல. ஒரு ரோட்டிலேருந்து ஒரு ஒரு அஞ்சு ஒரு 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 ரெண்டு மீட்டர் கடந்திருந்தால் அவருடைய உயிர் வந்து தப்பித்திருக்கும். ஆனால் அந்த உயிர் வந்து இறக்க இறக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு ஒரு குடும்பமே வந்து ஒரு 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 குடும்பம் வந்து சின்ன பின்னம்ன்றதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று தான். யோசிச்சு பாருங்க, அந்த குழந்தை, அந்த சின்ன குழந்தை அவன் அம்மா எவ்வளோ அம்மா அப்பாக்கள் எவ்வளோ ஆசையாக வந்து வளர்த்திருப்பினோம். ஆனால் இன்றைக்கு அந்த குழந்தை வந்து இல்லை, அவன் அம்மா வந்து இல்லை. இனிமேல் ஒருவேளை வந்து அவன் தந்தையும் அவருடைய குழந்தையும் மற்ற மகளும் வந்து உயிர் பிழைத்திருந்தால் கூட அவர்கள் உயிர் பிழைக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையை வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் உயிர் பிழைத்திருந்தால் சிந்தித்து பாருங்கள், அவருடைய வாழ்க்கை எவ்வாறான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இந்த கணவருடைய வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். நான் தானே அந்த வாகனத்தை செலுத்தி கொண்டு போனேன், நான் தானே அந்த வாகனத்தை செலுத்தி கொண்டு போனேன் என்கின்ற ஒரு வாழ்க்கை முழுவதும் அது ஒரு பெரிய ஒரு விடயமாக அவர் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் வந்து இருக்கிறது. அது கடந்து போகிறது வந்து யாராலையுமே ஏற்றுக்கொள்ள ஒரு முடியாத ஒன்று, மிகவும் ஒரு வலி நிறைந்த ஒரு விடயம்தான் அந்த விடயம். அவர்கள் மீண்டும் குணமாக வேண்டும், அவருடைய குடும்பம் மீண்டும் பழைய நிலைமைக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு பிரார்த்தனையோடு இந்த காணொலியை நான் நிறைவு செய்கின்ற கொள்கிறேன். இறுதியாக நாங்கள் பார்க்க போன்றால் இந்த வீதி போக்குவரத்துகளை மீறியமை தொடர்பாக கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மட்டும் நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி இரண்டு பேரை மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிகவும் ஒரு வேடிக்கையான ஒரு வினோதம். யோசிச்சு பாருங்க, இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் நான்காயிரம் பேர் என்று சொன்னால் ஒரு நாளில் ஒரு ஒரு கிழமையில் எத்தனை பேர், ஒரு மாதத்தில் எத்தனை பேர்? நாங்களே அந்த வீதி போக்குவரத்துகளை நாங்கள் சரியாக கடைபிடிக்கிறோம் இல்லை என்கின்ற ஒரு விடயம் வந்து மிகவும் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். இன்றைய காலத்திலே ஒரு இயந்திரமயமாக்கல், நவீனமயமாக்கல் காரணமாக நாங்கள் வேகமாக எங்களுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டு போகிறது. அதன் காரணமாக சில இடங்களில் நிற்க வேண்டிய இடங்களில் கூட நிற்காமல் அவசரமாக சென்று கொண்டிருக்கிறோம். ஒரு இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் எங்களுடைய வாழ்க்கையை கடந்து விட வேண்டும் என்கிற ஒரு ஓட்டத்திற்காக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலும் நாசமாகிக் கொண்டு வேறவருடைய வாழ்க்கையும் வந்து மிகவும் கேள்விக்குறியாகிக் கொண்ட நிலைமைதான் நம்முடைய நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு கவலையான செய்திகளோடு இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இது போன்ற காணொலிகள் தொடர்ந்தும் நீங்கள் பார்வையிட எங்களுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த அரசாங்கத்துடைய செயற்பாடுகள் சம்பந்தமான விடயங்கள், பல்வேறுபட்ட விடயங்கள் சம்பந்தமாக தொடர்ந்து பேசுவோம். நன்றி.